நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். கறவை கேரண்டியில் ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பக்காவான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. இப்போ இரண்டாவது ஈத்துக்கு கன்று வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க.
நல்ல சைஸில் ஜெர்சி கிராஸில் ஒரு குவாலிட்டியான மாடுங்க. நல்ல ஒரு கரவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஈன்று ஒரு வாரம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வாரமான அழகிய காரி சட்டை கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது, தெளிவாக இருக்குதுங்க. மாட்டோட மடி செட்டு பாருங்க, நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. சொல்லவே தேவையில்லைங்க. நடக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மடி இருக்குதுங்க. கறவைத்திறனும் வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவைத்திறன் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து இப்போ 8-7 கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த 8-7 நீங்கள் நேரில் வந்து கறவை கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 10 நாள் போன பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 லிட்டர் கறவை கூடவே எதிர்பார்க்கலாம். நாங்கள் 15 லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் விலையை தான் வந்து பார்த்திங்கன்னா விலையும் சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு 5 லிட்டர் கறவையில் காட்டு மேய்ச்சலுக்கு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 55,000 சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே கன்று மாடு தாங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ மூன்றாவது கன்று போட்டுருதுங்க. செவல சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் நடக்கும்போது நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி தெரியுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ரோட்டில் நடக்கனால வந்து பார்த்திங்கன்னா அப்போ நடக்குதுங்க. மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. கடைப்பல் முளைப்பு, மூன்றாவது ஈத்து மாடு. கன்று கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு மாதம் ஆகுதுங்க. கன்றோட புகைப்படம் வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தற்போதைய கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 5, 4, 9 லிட்டர் கறவை கறக்குதுங்க. ஆவரேஜாக ஒரு 8 லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாமல் கறந்துட்டுருக்கு. இந்த கறவை தினம் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணத்தில் கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரி கன்று தாங்க. கன்று மாடுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
குறைந்த விலையில் ஒரு கன்று மாடு வேணும், ஒரு ஆவரேஜாக 8-9 லிட்டர் கறவைத்திறன் வேணும், நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 4 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 29,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் முனீஸ்வரன் காலனி என்ற ஊரில் இந்த இரண்டு கன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.